எல்லாம் வல்ல இறையொருளாலே இந்த நிகழ்வினை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இறையடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய தினம் கலியுகம் எப்படி இருக்கும் என்கின்ற கேள்வியை நாம் எழுப்பினால் விடை என்னவாக இருக்கும் கொலை களவு எங்கு பார்த்தாலும் வன்முறைகள் இப்படிப்பட்ட சூழல் சூழல்தானமா கலியுகம் இன்றைக்கு நாம் கலியுகத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விடை கிடைக்கும் ஆனால் இந்த கலியுகம் எப்படி இருக்கும் என்பதற்கு உதாரணமாக பாரதத்திலே ஒரு கதை உண்டு மிக மிக பொருத்தமான கதை என்று சொல்லலாம் இந்த கதை பலருக்கு தெரிந்திருக்கலாம் தெரிந்தவர்கள் மீண்டும் ஒருமுறை முறை சிந்திப்பதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தெரியாதவர்கள் இந்த கதையை தெரிந்து கொள்ளுங்கள் பாரதப் போர் முடிந்து தர்மர் ஆட்சியிலே இருப்பார் அவருக்கு துணையாக தர்மருடைய சகோதரர்கள் அர்ஜுனன் பீமன் நகுலன் சகாதேவன் இவர்கள் பக்கத்துணையாக இருப்பார்கள் ஒருமுறை சந்தைக்கு குதிரை சந்தைக்கு இந்த மூவரும் செல்வார்கள் அர்ஜுனன் அகுலன் சகாதேவன் மூவரும் குதிரை வாங்குவதற்காக போவார்கள் அப்போது ஒரு குதிரை இவர்களுடைய கண்ணில் படுகிறது குதிரைக்காரன் இடத்திலே இந்த குதிரை என்ன விலை எவ்வளவு வேண்டுமானாலும் கேள் நாங்கள் தந்துவிட்டு இதை பெற்றுக் என்று சொல்லுகிறார்கள் உடனே குதிரைக்காரன் சொல்றா இந்த குதிரைக்கு நான் இன்னும் விலையெல்லாம் நிர்ணயிக்கல மூன்று கேள்வி எனக்கு இருக்கிறது அதற்குரிய விடையை சொல்லிட்டு நீங்கள் இந்த குதிரையை எடுத்துச் செல்லுங்கள் அப்படிங்கிறான் உடனே அர்ஜுனன் கேள்வியை கேளுங்கிறது முதல் கேள்வி அர்ஜுனிடத்திலே கேட்கப்படுகிறது துணி தைக்கக்கூடிய ஊசியினுடைய யானையினுடைய உடம்பு நுழைஞ்சிருது வால் மட்டும் என்ன விடை அர்ஜுனன் சிந்திக்கிறான் அடுத்த கேள்வி நகுல கேட்கப்படுகிறது ஒரு பக்கம் ஒரு கிணறு இருக்கு மற்றொரு பக்கம் ஆறு கிணறுகள் இருக்கின்றன ஒரு கிணத்து நீரை எடுத்து இந்த ஆறு கிணறுகளையும் நிரப்ப முடிகிறது ஆனால் ஆறு கிணற்று நீரை எடுத்தாலும் இந்த ஒரு கிணற்றை நிரப்ப முடியவில்லை என்ன விடை என்று கேட்கிறான் குதிரைக்காரன் இவனும் சிந்திக்கிறான் மூன்றாவது அறிவில் சிறந்தவனான சகாதேவன் சகாதேவனிடத்துல கேட்கிறான் ஒரு வயல் வெளியில் முற்றிய நிலையில் கதிர்கள் இருக்கின்றன அறுவடைக்கு தயாராக இருக்கின்றன அந்த கதிரை மேய்ந்து விடாத வண்ணம் ஆடு மாடுகள் மேயாத வண்ணம் சுற்றிலும் வேலியடைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் வந்து பார்க்கின்ற பொழுது மறுநாள் வந்து பார்க்கின்ற பொழுது கதிர்கள் ஒன்றையும் காணவில்லை மேயப்பட்டிருக்கின்றன இதற்கு என்ன விடை என்று கேட்கிறான் கேட்டுவிட்டு குதிரைக்காரன் சென்று விடுகிறான் இவர்கள் மூவரும் இதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் தர்மர் பீமனை அனுப்புகிறார் குதிரை வாங்க போக போனவர்களை ஆழ காணும் இன்னும் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு இன்னும் ஆழ காணுமே என்ன ஆனது என்று தெரிந்து கொண்டு வா என்று பீமனை அனுப்புகிறார் பீமன் இவர்களை அழைத்து கொண்டு வருகிறான் தர்மர் கேட்கிறார் என்ன தாமதம் என்ன காரணம் என்று கேட்கிறார் உடனே அர்ஜுனன் சொல்றான் குதிரைக்காரன் எங்களிடத்திலே மூன்று கேள்வி வைத்திருக்கிறான் அந்த மூன்று கேள்விக்கு என்ன விடை என்று எங்களுக்கு தெரியல அந்த விடை தெரிந்திருந்தால் எங்களுக்கு குதிரை கிடைத்திருக்கும் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றான் உடனே முதல் கேள்வி என்ன கேள் அப்படின்னு தர்மருக்கு சொல்றாரு உடனே அர்ஜுனன் சொல்றான் ஊசி தைக்க துணி தைக்கக்கூடிய ஊசி துளைக்குள்ள யானையினுடைய உடம்பு நுழையுது ஆனா வால் மட்டும் நுழைய மாட்டேது இதற்குரிய விடை என்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான் தர்மர் சொல்றாரு கலியுகத்துல கெட்டதெல்லாம் இந்த நுழையும் தேவையில்லாத செய்திகள் இந்த ரொம்ப காதுக்குள்ளளிமையா போயிடும் ஆனா நல்லது இந்த காதுக்குள்ள போக சிரமப்படும் கலியுகத்துல நல்லதை கேட்பதற்கு மக்கள் தயாராக இருக்க மாட்டார்கள் நல்லவர்கள் மதிக்க மதிக்கப்பட மாட்டார்கள் என்று தர்மர் சொன்னாராம் இரண்டாவது கேள்வி என்ன கேள் அப்படிங்கிறாரு தர்மர் ஒரு பக்கம் ஒரு கிணறு இருக்கு மற்றொரு பக்கம் ஆறு கிணறுகள் இருக்கு ஒரு கிணத்து நீர் எடுத்து ஆறு கிணத்தையும் நிரப்ப முடியும் ஆனா ஆறு கிணத்து நீரை சேர்த்தாலும் இந்த ஒரு கிணத்தை நிரப்ப முடியாது அதற்குரிய விடை என்ன தர்மர் சொன்னார் இந்த ஒரு கிணறு என்பது பெற்றோர்கள் ஆறு கிணறு என்பது பிள்ளைகள் பெற்றோர்கள் எத்தனை சிரமப்பட்டாவது அந்த ஆறு குழந்தைகளையும் வறுமையையும் மீறி தங்கா தங்களால் இயன்ற வரைக்கும் அந்த குழந்தைகளை பராமரிப்பார்கள் பாதுகாப்பார்கள் ஆனால் வயோதிக காலத்தில் ஆறு குழந்தை இல்லை பத்து குழந்தையாக இருந்தாலும் அந்த தாயும் தகப்பனையும் பாதுகாப்பதற்கு தாங்கி பிடிப்பதற்கு தயங்குவார்கள் அம்மா நீங்க ஒரு மாசம் அண்ணன் வீட்டுல இருங்க அப்பா நீங்க ஒரு மாசம் தம்பி வீட்டுல இருங்க என்று பாகப்பிரிவினை நடக்கக்கூடிய காலகட்டம் கலியுகம் அந்த காலம் வரும் என்று தர்மர் சொன்னாராம் மூன்றாவது கேள்வி சகாதேவன் கேட்டான் முற்றியிருக்கக்கூடிய கதிர்கள் நிறைந்திருக்கக்கூடிய வயல்வெளி சுற்றிலும் வேலி அடைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் வந்து பார்க்கின்ற பொழுது கதிர்கள் எல்லாம் மேயப்பட்டிருக்கின்றன இதற்கான விடை என்ன என்று கேட்கிறான் உடனே தர்மர் சொல்லுகிறார் இந்த வேலி என்பது ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் இந்த வயலில் விளைந்திருக்கக்கூடிய கதிர்கள் என்பது மக்கள் வேலியே பயிரமேஞ்ச கதையா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கிறது அந்த பழமொழி கலியுகத்தில் நடைபெறும் அதிகாரிகளாலும் ஆட்சியாளர்களாலுமே மக்கள் சுரண்டப்படுவார்கள் துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று தர்மர் சொன்னாராம் இந்த விடையை சொல்லிட்டு தர்மர் சொன்னாராம் வந்தவன் குதிரைக்காரன் அல்ல அவன் கலியுக புருஷன் இந்த கலியுகம் எப்படி இருக்கும் என்பதை உங்கள் மூலமாக தெரிவிப்பதற்காக இந்த கேள்வியை அவன் கேட்டிருக்கிறான் என்று தர்மர் சொன்னதாக ஒரு கதை இருக்கிறது இது ஒரு செவி செய்தியாக கூட இருக்கலாம் ஒரு கற்பனை கதையாக கூட இருக்கலாம் ஆனால் இந்த காலகட்டத்திற்கும் பொருந்தக்கூடிய வகையிலே இந்த கதை அமைந்திருக்கிறது இன்றைக்கும் எத்தனையோ பாடுகளை பட்டு ஒரு குழந்தையை வளர்க்கக்கூடிய தாயையும் தகப்பனையும் தெருவிலே விடக்கூடிய சூழலில் இன்றைக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஒரு குழந்தையை ஒரு வாய் சோறு எப்படியாவது இந்த குழந்தைக்கு ஊட்டி விடணும் அப்படின்னு ஒரு தாய் நினைத்து அந்த குழந்தையை இடுப்புல சுமந்து கொண்டு அந்த ஒரு உருண்டை சாப்பாட்டை எப்படியாவது அந்த குழந்தைக்கு கூட்டிடணும்னு தெரு தெருவா அலைந்த காட்சியை எல்லாம் பார்த்துருக்கோம் அந்த வேடிக்கை காண்பித்து அந்த நிலாவை பாரு அந்த மாமாவை பாரு அந்த கடையை பாரு மரத்தை பாரு அந்த பறவையை பாருன்னு ஒரு தாய் இதையெல்லாம் வேடிக்கை காண்பித்து ஒரு குழந்தைக்கு ஒரு உருண்டை அதிகமாக சாப்பிட மாட்டானா அப்படின்னு ஏக்கத்தோடு அந்த குழந்தையை பராமரிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு அப்படி சிரமப்பட்டு வளர்த்து அவமானப்பட்டு வளர்த்த தாயும் தகப்பனையும் வயோதிக காலத்தில் ஒருவேளை உணவிற்கு தெருத்தெருவாக விடக்கூடிய பிள்ளைகள் நிறைந்திருக்கக்கூடிய காலத்தில் காலத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அதனால இந்த கலியுகத்தில் யாரெல்லாம் சிரமத்திற்கு உள்ளாவார்கள் என்று சொன்னால் யாரெல்லாம் முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகளை மறுதலிக்கிறார்களோ அந்த வார்த்தைகளின் படி வாழாமல் அதை தவிர்த்து நிற்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த கலியுகத்திற்கு பலியாக்கப்படுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை எனவே நல்லவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லாத எந்த செய்தியுமே இல்லை எல்லாத்தையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டார்கள் நாம் எதுவுமே செய்ய வேண்டாம் அவர்கள் சொன்னபடி நடந்தாலே நிச்சயமாக நாம் கலியுகத்தின் கொடுமையில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து எனவே நல்லதை கேளுங்கள் நல்லதை சிந்தியுங்கள் நன்றி வணக்கம்